கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்த அமித்ஷா, ராஜ்நாத் சிங் ஆகியோருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்த அமித்ஷா, ராஜ்நாத் சிங் ஆகியோருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. என்டிஏ கூட்டணி கட்சி வருகிற சனிக்கிழமையன்று பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியான நிலையில் என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர்களிடம் மத்திய அமைச்சரவையில் இடம் ஒதுக்கீடு செய்வது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக தற்போது அமித்ஷா மற்றும் ராஜ்நாத் சிங் ஆகியோருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். யோகேஸ்வரன், வணக்கம். தற்போது என்டிஏ கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அமித்ஷா மற்றும் ராஜ்நாத் சிங் ஆகியோருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அமைச்சரவையில் எந்தெந்த இடங்களை, அதாவது எந்தெந்த கேபினட்டுகளை எந்தெந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கீடு செய்வது போன்ற விவரங்களையும் அது தொடர்பான பேச்சுவார்த்தைகளையும் நடத்துவதற்காக இவ்விரு தலைவர்களையும் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விவரங்கள்.
பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி நடைபெற்று முடிந்த மக்களவை தேர்தலில் இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க. இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று இடங்கள் கூட்டணியாக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நிலையில ஆட்சி அமைக்க பெரும்பான்மை இருநூத்தி எழுபத்தி இரண்டு. அப்ப இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று இடங்களை வெற்றி பெற்றிருக்காங்க என்பதால் அவர்களால் ஆட்சி அமைப்பதற்கு அதிகாரம் இருக்கிறது. குடியரசுத் தலைவரை விரைவில் சந்திக்க போறாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி. ஆனா அதுக்கு முன்னாடி பாஜகவுக்கு முன்பு இருக்கக்கூடிய ஒரு பெரும் சிக்கல் என்பது கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு தான் ஆட்சி அமைக்க முடியும் என்ற ஒரு சூழல் பாஜகவிற்கு ஏற்பட்டிருக்கிறது. இதுல இரண்டு பெரும் கட்சிகளுடைய ஆதரவு என்பது பாஜகவிற்கு தேவைப்படுகிறது. ஒன்று, ஆந்திர மாநிலத்தில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சி. தெலுங்கு தேசம் கட்சிக்கு பதினாறு மக்களவை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இவை தவிர பீகார் மாநிலத்தை சேர்ந்த மத ஐக்கிய ஜனதா தளத்திற்கு பனிரெண்டு மக்களவை உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இந்த பனிரெண்டு மக்களவை உறுப்பினர்கள், அதே போல தெலுங்கு தேசத்துடைய பதினாறு மக்களவை உறுப்பினர்கள், ஒட்டுமொத்தமாக இருபத்தி எட்டு மக்களவை உறுப்பினர்கள் இந்த இரண்டு கட்சிக்கு மட்டுமே இருக்கிறார்கள். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறதோ இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று. இந்த இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று மக்களவை உறுப்பினர்கள்ல இருபத்தி எட்டு மக்களவை உறுப்பினர்கள் ஒருவேளை பாஜகவிற்கு ஆதரவு வழங்கவில்லை என்றால் இருநூத்தி அறுபத்தி ஐந்து மக்களவை உறுப்பினர்கள் மட்டுமே தேசிய ஜனநாயக கூட்டணியில இருப்பார்கள். இருநூத்தி எழுபத்தி இரண்டு மக்களவை உறுப்பினர்கள் பெரும்பான்மைக்கு தேவை என்ற ஒரு நிலையில பாரதிய ஜனதா கட்சியால் ஆட்சி அமைக்க முடியாது. இந்த நிலையில தான் தெலுங்கு தேசம், மதசார்பற்ற ஜனதா தளம், ஐக்கிய ஜனதா தளம் இப்படியான கூட்டணி கட்சிகள் அனைத்துமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமைக்கு மத்திய அமைச்சரவையிலும் மக்களவையிலும் தங்களுக்கு முக்கியமான பொறுப்புகளையும் இலாக்காக்களையும் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற அழுத்தங்களை எல்லாம் கொடுத்து வருகிறார்கள். இதனிடையே மதசார்பற்ற ஜனதா தளம் ஒரு பக்கம் ஆலோசனை, அதே போல தெலுங்கு தேசம் கட்சி இன்னொரு பக்கம் ஆலோசனை, இப்படியாக பிராந்தியங்களிலும் டெல்லியில் இருக்கக்கூடிய கட்சியுடைய தலைமை அலுவலகத்திலும் தனித்தனியே ஆலோசனை நடத்தி வரக்கூடிய நிலையில கூட்டணி கட்சிகளோடு ஆலோசனை நடத்துவதற்காக பாரதிய ஜனதா கட்சி தரப்புல இருந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இருவருக்குமே கூடுதல் பொறுப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. சரியா ஒரு ஒன்றரை மணி நேரங்களுக்கு முன்பாக டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவுடைய இல்லத்துல ஆலோசனை கூட்டம் என்பது மூன்று பேர் தலைமையில தொடங்கியது. அந்த மூன்று பேர் யார் என்றால் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங். இந்த மூன்று பேரும் ஆலோசனை நடத்திய நிலையில ஜே பி நட்டா அமித்ஷா மற்றும் ராஜ்நாத்திற்கு இந்த பொறுப்பு என்பதை வழங்கியிருக்கிறார். அடுத்து வரக்கூடிய மணி நேரங்கள்ல ஒவ்வொரு கட்சி தலைவர்களையும் இவர்கள் சந்திப்பார்கள் அல்லது தொலைபேசி வாயிலாக பேச்சுவார்த்தைகளிலும் நடத்துவார்கள். மக்களவையில கூடுதல் பொறுப்பு, அதே போல மத்திய அமைச்சரவையில குறிப்பிட்ட பதவிகளை இலாக்காக்களை இவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் என்று பேச்சுவார்த்தைகளை சுமூகமாக முடித்து வரக்கூடிய எட்டாம் தேதிக்கு முன்னதாக குடியரசுத் தலைவரிடம் ஒப்படைக்கக்கூடிய அந்த போர்ட்போலியோ என்று சொல்லப்படக்கூடிய இலாக்காக்கள் ஒதுக்கீடு பட்டியலுக்கு முன்பாக இந்த பேச்சுவார்த்தைகளை எல்லாம் முடித்துக் கொள்ள வேண்டும் என்று இருவருக்குமே பாஜகவுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா உரிய அறிவுறுத்தல்களை வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்று மாலை என்டிஏ எம்பிக்களுடைய ஆலோசனை கூட்டம், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எம்பிக்களுடைய ஆலோசனை கூட்டம் என்பது டெல்லியில நடைபெற இருக்கக்கூடிய நிலையில அதற்கு முன்னதாக இருவருக்கு கூடுதல் அதிகாரம் என்பதை பாஜக வழங்கியிருப்பது கூடுதல் முக்கியத்துவத்தையும் அரசியல் நகர்வுகளுடைய அடுத்த கட்ட நிலையையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.